எல்லோருமே கடைகளில் போய் விரும்பி சாப்பிடக்கூடிய burger bun வீட்டில் எப்படி சாஃப்டாக ஃப்ளஃபியாக செய்கிறங்கிறதான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதோடு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவுமே thanks. First time என்ன சேனலை பார்க்குறேன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பன் செய்கிறதுக்கு இதை மாதிரி அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 250 கிராம் கோதுமை மாவு, ஆல் பர்பஸ் ஃப்ளான்னு சொல்லுவாங்க, அதை எடுத்திருக்கேன். இதை மாதிரி 2 கப்பால் அளந்து எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட சீனி 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் வந்து ஈஸ்ட் சேர்த்திருக்கேன். நீங்கள் ஆக்டிவ் பண்ணி யூஸ் பண்ணுற ஈஸ்ட்டாக இருந்தால் டிரெக்டாக வந்து மாவில் சேர்க்காம அரை கப் பாலில் 4 டேபிள் ஸ்பூன் சீனி ஈஸ்ட் வெது வெதுப்பான பாலில் சேர்த்து ஈஸ்ட்டை ஆக்டிவ் பண்ணதுக்கு பிறகு வந்து மாவில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் முட்டை, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற முட்டை வந்து ஒன்று சேர்த்திருக்கேன். முட்டை வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் பால் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் முட்டை சேர்க்க தேவையில்லை, பாலையை சேர்த்து செய்யலாம். இப்போ இதிலேயே வந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஆயிலுக்கு பதிலாக பட்டர் கூட யூஸ் பண்ணலாம். பட்டர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ரூம் டெம்பரேச்சரில் மெல்ட்டான பட்டரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நாம் பொங்க வைக்கணுங்கிறதால கூலாக இருக்கிற எதையுமே யூஸ் பண்ண வேணாம். இப்போ இதில் வந்து நான் அரை கப் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்திருக்கேன். உரமாக சூடாகவும் இருக்கப்படாது, லேசான சூட்டில் இருக்கணும் தண்ணி. இப்போ சேர்த்ததுக்கு பிறகு ஒரு தரம் ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி கையாலையுமே மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு மேலே ஆயிலை தடவி ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட்டுக்கு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்யக்கொள்ள நீங்கள் செய்கிற burger bun வந்து நல்ல சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் வரும். இப்போ 15 நிமிஷத்துக்கு பிறகு மாவு வந்து நல்ல இலக்கம் கொடுத்திருக்கும் நீங்கள் ரெஸ்ட்டுக்கு விடக்கொள்ள. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மாவை டஸ்ட் பண்ணதுக்கு பிறகு நல்லா கையால் ஒரு 10 நிமிஷத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை எல்லா இடமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு பிறகு மேலே காயாமல் ஒயிலை வந்து மெல்ல தடவி ஒரு 2 மணித்தியாலம் நல்லா பொங்க வச்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு சீலையால் மூடி நல்லா 2 மணித்தியாலத்துக்கு ரெஸ்ட்டுக்கு விடலாம். இப்போ பாருங்கள், நாம் வச்சதை விட மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. நீங்கள் கையால் புஷ் பண்ணி பார்க்கக்குள்ள உங்களுக்கு மாவு வந்து மேலே எழும்பி வரும். இதே மாதிரி வந்ததுக்கு பிறகு ஒர்க்கிங் ஏரியாவில் மாற்றி நாம் இதை வந்து ஈவனாக பிரித்து எடுக்கலாம். இப்போ இதை மாதிரி மாற்றினதுக்கு பிறகு கையால் பிசையாமல் லேசாக ரொட்டி மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க.
லேசாக கையால் பரப்பி விட்டுக்கோங்க. உரமாக அழுத்தம் கொடுக்கணும். இப்போ இதுக்கு பிறகு வந்து நான் இதை வந்து 8 பீஸாக வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். மீடியம் சைஸில் வந்து உங்களுக்கு இதை மாதிரி பன் கிடைக்கும். 8 பீஸாக இதை டிவைட் பண்ணக்குள்ள நார்மல் சைஸில் வந்து உங்களுக்கு இந்த burger bun கிடைக்கும். 2 கப் மாவுக்கு வந்து 8 நீங்கள் ரெடி பண்ணலாம். இதை மாதிரி பிரித்து எடுத்ததுக்கு பிறகு ஒரு பீஸ் இதை மாதிரி எடுத்து உள்பக்கமாக லேசாக வந்து இதை மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க, நான் செய்கிற மாதிரி. இப்போ நல்லா உள்பக்கமாக இழுத்ததுக்கு பிறகு கீழுக்கு வந்து நல்லா இதே மாதிரி ஒரு முடிச்சு மாதிரி செஞ்சு நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இதை அழுத்தம் கொடுத்து பிசையக்குள்ள வந்து உங்களுக்கு மாவு வந்து பொங்க மாட்டா. இதை மாதிரி நார்மலாக அடியில் வந்து பன் பிரியாமல் இதை மாதிரி நல்லா முடிச்சு மாதிரி வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட எல்லா பன்னுமே ரெடி ஆகிட்டு இப்போ இதை வந்து நாம் பன் செய்கிற ஒரு ரேயில் மாற்றி ஒரு அரை மணித்தியாலம் நல்லா பொங்க வச்சு எடுத்துக்கோங்க. அரை மணித்தியாலம் நாம் வச்ச மாவை பாருங்கள் எப்படி டபுள் சைஸில் வந்து பொங்கி வந்திருக்கு, உங்களுக்கு பார்க்கக்குள்ளே விளங்கும். இப்போ இதில் வந்து நான் பாலை மேலே வந்து நல்லா ஒரு ப்ரஷ் வச்சு இதை மாதிரி தடவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து மேலுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். நீங்கள் பாலுக்கு பதிலாக முட்டை கூட நல்லா பீட் பண்ணதுக்கு பிறகு இதை மாதிரி சேர்த்து இல்லைன்னு சொன்னால் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை அவனில் வைக்கக்குள்ள 175 செல்சியஸில் 10 நிமிஷம் அவனை அப் அண்ட் டவுன் போட்டு ப்ரீ ஹீட் பண்ணினதுக்கு பிறகு ஒரு 20-25 நிமிஷத்தில் நம்மளோட பன் வந்து அழகாகவே ரெடி ஆகிட்டு உங்களுக்கு பார்க்கக்குள்ளே விளங்கும். இதே நீங்கள் பேனில் செய்கிறதா இருந்தால் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் இதை மாதிரி ஒரு தட்டு வச்சு இதை விட சின்ன சைஸில் பன்னை செஞ்சு வச்சு ஒரு 20-25 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி. இப்போ சூட்டோடைய மேலே கொஞ்சமாக பட்டர் இல்லாட்டி ஆயிலை தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களோட பன் வந்து ட்ரை ஆகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒன்றை கட் பண்ணி காட்டும் பாருங்கள், நம்ம செஞ்ச பன் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லி. பர்கருக்கு வந்து ஸ்பெஷலான ஒரு சோஸ் ஒன்று நாம் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து சவர்மா எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். மயோனைஸ் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதோட டொமேட்டோ சோஸ் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக சோயா சோஸ் சேர்த்து இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட சோஸ் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நாம் கட் பண்ணி வச்ச பன்னில் வந்து ஃபஸ்ட்டுக்கு நினைக்கிற சோஸை லேசாக தடவி விட்டுக்கோங்க. இப்போ மேலே செஞ்சு வச்ச பெட்டியை வந்து இதுக்கு மேலே வைக்கலாம். இப்போ இதுக்கு மேலே உங்கள்கிட்ட என்னென்ன வெஜிடபிள் இருக்கோ அதில் சேர்க்கலாம். சலட் இலை இருந்தால் அதை கூட சேர்க்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி சிம்பிளாக வெங்காயம் அதோட தக்காளியை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இந்த பர்கருக்கு வந்து டேஸ்ட் கொடுக்குறதே நாம் செஞ்ச சோஸ் தான். கட்டாயமாக இந்த சோஸை செஞ்சு ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட சிக்கன் பெட்டி எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தேவைன்னு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த வீடியோவுமே நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிக்குமென்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதோட இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.